சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். அது மாத்திரம் இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள் என்னன்னா சந்தான சப்தமி திதி. இன்னைக்கு இன்னைக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பிறக்கிறதுல ரொம்ப பிரச்சனையா இருக்குன்னு நினைக்கிறவங்க செய்யக்கூடிய வழிபாட்டு முறையால் பெரிய பலன் கிடைக்கக்கூடிய நாள். ஓகேங்களா? இன்னைக்கு என்ன செய்யறீங்கன்னா, பால்கனியில இல்ல மொட்டை மாடியில போயிட்டு ஒரு அகல் விளக்கு வைங்க. அகல் விளக்குல நெய் தீபம் ஏத்தி சூரிய வழிபாடு செய்யுங்க பகல் வேளையில. ஓகேங்களா? ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரிய பிரஜோதயாத் அப்படின்னு ஒரு நூத்தி எட்டு முறை உங்களுக்கு என்ன பூ கிடைக்குதோ வாசனையான பூவை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. அர்ச்சனை பண்ணி சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு அமையறதுக்கு அந்த சூரிய பகவான் அனுகிரகம் பண்ணுவார். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.